Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் ஒரே நாளில் 14 கடைகளின் பூட்டை உடைத்து திருட்டு. அதிகரித்து வரும் கொள்ளை சம்பவம் வணிகர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தும் சி.சி.டி.வி காட்சிகள். கோவை மாநகர ஆணையாளர் சரவணசுந்தர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக 24 மணி நேர ரோந்து பணிக்கு 52 இருசக்கர வாகனங்கள் சுழற்சி முறையில் சுற்றி வர உத்தரவிட்டார். கோவை மாநகரில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பணியில் காவல்துறையினரையும் முடுக்கிவிட்டுள்ளார். இந்நிலையில் கோவை மாநகர காவல்துறைக்கு சவால் விடும் வகையில் கோவை சுந்தராபுரம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பொள்ளாச்சி சாலையில் உள்ள எல்ஐசி காலனியை அடுத்துள்ள ஹோட்டல், மெடிக்கல் ஷாப், ஜெராக்ஸ் கடை, கொரியர் அலுவலகம் என 14 கடைகளின் ஷட்டரின் பூட்டுகளை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து சுந்தராபுரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். கடையில் இருந்த கல்லாப்பெட்டி மற்றும் உண்டியலில் இருந்து பணம் ஆகியவற்றை மட்டும் கொள்ளையர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளதாகவும் பொருட்கள் எதுவும் எடுக்கவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கொள்ளை போன பணம் மொத்தம் எவ்வளவு, வேறு ஏதேனும் பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதா, கொள்ளையர்கள் யார் என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே நாளில் 14 கடைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் உள்ள வணிகர்களிடையே அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.